அனைவருக்கும் வணக்கம். இது AKN studio. இன்னைக்கு நம்ம வந்து 2025 இது முடிய போகுது. அனைவருக்கும் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நியூ இயர் வாழ்த்துக்களையும் நம்ம சேனல் மூலியமா எல்லாருக்கும் தெரிவிச்சலாம். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலும் புத்தாண்டிலும் மகிழ்ச்சியோடும் இருப்பேன்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து 2025 இந்த பெஸ்ட் படங்கள், எல்லாருக்கும் ஒரு விதமான படங்களை பிடிச்சிருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சிருக்க ஒரு படத்தை வந்து ஒரு 10 வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அது கீழே இருந்து நம்ம போயிடலாம். ஏன்னா வந்து மற்ற சினிமாக்கள் வந்து நிறைய படங்கள் வருது. Tamil சினிமால கோடான கோடி படங்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது. இதுல பெஸ்ட் செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு சில படம் நல்லா இருக்குது, ஒரு சில பெரிய படம் நல்லா இருக்குது, ஒரு சில சின்ன படங்கள் சின்ன சின்ன பட்ஜெட்ல சூப்பரா எடுக்கிறாங்க. ஸோ அந்த பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 10வது இடத்துல எனக்கு பிடிச்சிருக்க படம் வந்து ஹவுஸ்மேட். என்னடா ஹவுஸ்மேட் நல்லா இருக்குன்னு சொல்றேன், ஏன்னா நான் தேட்டரில் பார்க்கல, ஓடிடியில் பார்த்தேன். இந்த படம் வந்து ஒரு நான் பார்க்குறப்ப இது என்னடா எப்படா இது வந்து முடிய போகுதுன்னு பார்க்குறப்ப அந்த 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 கான்செப்ட் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. எஸ்கே இதை எப்படி வந்து துணிஞ்சு இதை ப்ரொடியூஸ் பண்ணாரு தெரியல, சூப்பராக இருந்தது எனக்கு அந்த கான்செப்ட். சரி, ஒரு 2 வீட்லேருந்து ஸோ 2000 அந்த காலகட்டம் மாறி நடக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். சயின்ஸ் ஃபிக்ஷன் நம்ம Tamil சினிமா நிறைய பார்த்துருப்போம். இருந்தாலும் இது கையாண்ட விதங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹவுஸ்மேட் படம் வந்து எனக்கு 10வது இடத்துல இருக்கு. பார்க்காதவங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை இந்த படம் கொடுக்குது. 9வது இடத்துல பிடிச்சிருக்க படம் வந்து எனக்கு வந்து சக்தி திருமகன். சக்தி திருமகன் Tamil சினிமால கொண்டாட தவிர திரைப்படம். ஏன்னா வந்து நிறைய படங்கள் Tamil சினிமால கொண்டாடுனதை தவிர எப்படி அந்த படத்துல வெளில விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து சக்தி திருமகன் அது பேசின அரசியல் வந்து பயங்கரமான அரசியல். நம்ம சேனல்லையுமே ரிவ்யூ போட்டிருக்கோம் அந்த படத்தை பார்த்துட்டு. சக்தி திருமகன் வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு அரசியல் படத்தை வந்து ஒரு கதையை வந்து சொன்னது. ஏன்னா வந்து பயங்கர பெரிய பெரிய ஆட்களை உள்ள வச்சு <laughs> செஞ்சிருப்பாங்க அந்த படத்துல. பார்க்காதவங்க எப்படி பாருங்க, ஹாட்ஸ்டார்ல இருக்கு. விஜய் ஆண்டனி இந்த படம் வந்து துணிஞ்சு நடிக்க ஒத்துக்கணும். ஏன்னா இப்போ உள்ள நடிகர்லாம் இந்த மாதிரி அரசியல் அரசியல் படம் ஐயோ ஐயோ பயப்படுறாங்க. ஆனா இவரு என்ன பண்றாரு, பரவாயில்ல என்ன இப்ப அப்படின்னு சொல்லி பூந்து விளையாண்டுட்டு இருப்பாரு. இந்த படத்தோட டைரக்டர் வந்து நம்ம வந்து வாழ் திரைப்படம், அருவி எடுத்த திரைப்படம். அவர் வந்து டைரக்டர், சூப்பர் டைரக்டர், தரமா வந்து கொடுத்துட்டாரு படத்தை. ஸோ இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் வந்து 9வது இடத்துல. 8வது இடத்துல வந்து ராம் சாரோட பறந்து போ திரைப்படம். மிர்ச்சி சிவா அவர்கள் வந்து ஒரு புதுவிதமான ஒரு காம்பினேஷன்ல உள்ள சேர்ந்திருப்பாரு. அதுமாரி ராம் சார் வந்து ஒரு யுவன் சங்கர் ராஜா இல்லாம ஒரு ஒரு திரைப்படம் வந்திருக்கு நினைச்சாலே எனக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் நல்லா இருந்தது. ஒரு சில பாட்டு ஒரு சில பாட்டுலாம் ஓரளவு சுமாராக தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பறந்து போ ஒரு மனதை இருக்கிற இந்த திரைப்படம் ஒரு ப்ரெஷரான திரைப்படம் மத்தியில பார்த்தோன்னா ஜாலியாக இருக்கும் படம். ஜாலியாக ஒரு படம் பார்த்து சிரிச்சுட்டு நம்ம வெளில வருவோம்ல. ஸோ அது வந்து பசங்க லைஃப் எப்படி அவங்க வாழ்க்கையில வாழ்றாங்க, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்க மாதிரி இருந்ததுல. ஸோ அந்த வந்து என்னை பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, பிடிச்சது. அதனால வந்து நான் வந்து 8வது இடத்துல ராம் சாரோட பறந்து போ படத்தை கொடுத்தேன். அதே மாதிரி 7வது இடத்துல வந்து 3BHK. என்ன 3BHK ஏழாவது இடம் தானா? என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க. எனக்கு இந்த அடிப்படையில எது இந்த இடத்துல இது கரெக்டாக சொன்னா 3BHK ஒரு நல்ல திரைப்படம். ஸ்லோலியா போகும். நீங்க நினைக்கிற மாதிரி மற்ற படங்கள் போய் பார்த்தாரு, இது கொஞ்சம் ஸ்லோலியா போகும். அழகா அதோட பில்டு, ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன பொண்ணு, அப்பா அம்மா, இவங்களோட கனவு என்ன அப்படிங்கிறத வந்து, ஒரு வீடு வாங்குறது எவ்வளோ பெரிய கனவு அப்படிங்கிறது வந்து அந்த டைரக்டர் வந்து ஆழமா சொல்லிருப்பாரு. அதை பார்க்க பார்க்க ச்சே என்னடா இப்பயாச்சும் ஜெயிச்சு தொலைஞ்சு இந்த வீடை வாங்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி சரத்குமார் சார் சொல்ற மாதிரி இருக்கும். சரத்குமார் சாரும் அந்த காலங்கள் தாண்டி தாண்டி அந்த கம்ப்யூட்டர்ல வந்து அவர் வேலை செய்ய கத்துக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் வறுமை இருக்கு தெரிஞ்சாலும் நான் கொஞ்சம் வேலை செய்யறேன், நான் வெளியே காலேஜ் முடிச்சுட்டு வந்து வீட்டில் தெரியாம அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம வீட்டில் வந்து அந்த பையன் தன் படிப்புக்காகவும் தன்னை வீடுக்காக வாங்குறதுக்காகவும் வந்து தனியாக ஒர்க் ஷாப் வேலை பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பசங்களோட லைஃப்ல கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமா இருந்தது. ஸோ அதனால 3BHK வந்து நம்மளுக்கு இந்த இடத்த கொடுக்குறோம். 6வது இடத்துல வந்து பைசன். ஏன்னா 6வது இடத்துல பைசனை கொடுக்குறியா, பைசன்லாம் உன் லிஸ்ட்லடா அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஆமா 6வது இடத்துல பைசன் எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்ல வந்து எந்த அளவு அரசியல் இருக்குது, ஸோ அதுலேருந்து அந்த பையன் எப்படி உடச்சிக்கிட்டான் அப்படிங்கிற வெளில மனுஷன் வரான், அங்கேருந்து ஜெயிச்சு இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக காட்டுறான் அப்படிங்கிறது பைசன் திரைப்படம் ரொம்ப பாதிப்பையும் ஆச்சரியமா இருந்தது. நம்ம ஏதோ ஒரு திரைப்படம் பார்க்குறோம், ஆனால் பார்த்தா ஒரு மனுஷன் இப்படிதான் வாழ்ந்திருக்கான், இது உண்மையான கதையை அப்படின்னு சொல்லி காட்டுறப்ப பயங்கரமான ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். என்னை பொறுத்த வரைக்கும் பைசன் திரைப்படத்தை ஒரு 6வது திரைப்படம். கண்டிப்பாக பைசன் எல்லாம் பாருங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க எல்லாரும் பைசன் பார்த்தீங்கன்னா ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கதைக்களத்தை பைசன்ல நம்ம மாரி செல்வராஜ் அழகாக காட்டிருப்பாரு. நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக்ல படத்தை தூக்கிட்டு போயிருப்பாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பைசன் திரைப்படம் நல்ல திரைப்படம். 5வது இடத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலி என்னன்னா 5வது இடத்துல கொடுக்குற அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி. அந்த டைரக்டர் புது டைரக்டராக இருந்தாலும் அது எப்படி கையாளணும், ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி கையாளணும், அது ஒரு சின்ன இடத்துக்குள்ள பட்ஜெட்ல படத்தை எப்படி முடிக்கணும், எங்கேஜியாக கொண்டு போகணும், ஒரு காமெடி கலந்து கொண்டு போகணுங்கிறத டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துது. நான் எதிர்பாராத விதமாக யுவன் சங்கர் ராஜா கேமியோ கொடுப்பாரு வாய்ஸ்ல அப்படிங்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி வேர்ல்டு ஃபுல்லாக, தமிழ்நாடு, இந்தியா, உலகம் ஃபுல்லாக பார்த்து பாராட்டினாங்க. எடுத்துக்காட்டு SS Rajamouli பாராட்டினாரு, ரஜினிகாந்த் கூப்பிட்டு பாராட்டினாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய ஆட்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டின படம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. தேட்டரில் உட்காந்து ஜாலியாக பார்த்த படமும் அதுதான். அந்த படத்துக்கு 5வது இடம். 4வது இடத்துல வந்து Dna. என்னப்பா அது Dna க்கு 4வது இடமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஏன்னா Dna நான் திரையில பார்த்து ஒரு சில ஃப்ளா இருந்தாலும் எப்படா இது இந்த சின்ன பிளாட்டை வச்சு எப்படா ஒரு கதையை இப்படி இப்படி நீட்சியாக கொண்டு போக முடியும், நான் இந்த ஹீரோனி இதுக்கு செட்டே ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா பக்கவாக செட் பண்ணாங்க. எப்படா இந்த கேரக்டர் நிமிஷா தான் நடித்தா பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி சூப்பராக அதை கொண்டு போனாங்க. நம்ம அதர்வால் சாருமே வந்து அந்த படத்தில் தரமாக ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பார். ஏன்னா ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாலும் என்ன சொல்றது, பெருசாக பேசப்படாத கேரக்டர் பண்ணாலும் ஒரு படம் பண்ணாலும் நச்சுன்னு பண்ணுறான், அதுதான் மேட்ரு. ஸோ அந்த விஷயத்துல அதர்வால் சார்ட்ட வந்து ஒரு Dna மாதிரி ஒரு நல்ல கதைக்கு நல்ல படங்கள் எதிர்பார்த்தது ரொம்ப நல்லது. அந்த படம் வந்து சூப்பர் ஹிட், சூப்பர் ஹிட் கொடுத்த படம். Dna நீங்கள் நல்லா பாருங்க, சூப்பரான ஒரு Tamil சினிமாவில் வந்த அருமையான திரைப்படம். அடுத்தது 3ல வந்து நம்ம என்ன படம் இருக்குன்னா மெட்ராஸ் மேட்னி. ஏடா மெட்ராஸ் மேட்னி 3ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், மெட்ராஸ் மேட்னியில் வந்து தந்தையின் வறுமையை வந்து பேசுனது விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சி. அதே மாதிரி சத்யராஜ் சார் அந்த கதைக்களத்தை சொல்லும் போது விஷயமே சூப்பராக இருந்தது. சின்ன பையன் அந்த பையன் கேரக்டர்லாம் இருந்தது. இப்போ நம்ம கண்ணம்மா அவர்கள், அவங்க பேர் ரோஷினியா தெரில என்னன்னு தெரில. ஸோ கண்ணம்மா அவங்க வந்து அந்த கேரக்டர் பண்ணுற வந்து ஒரு இடத்துல வந்து ஜாதியை கேட்டுருப்பாங்க. ஸோ அது கேட்டுட்டு அவங்க பண்ணுற ரியாக்ஷன்ஸ்க்கு இவங்க ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது பயங்கரமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மெட்ராஸ் மேட்டனி அழுத்தமாகவும் தரமாகவும் வந்து வழிகளை சொல்லிட்டு போனது. என்னை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் மேட்னி ஒரு நல்ல திரைப்படம். நீங்கள் ஒரு சும்மா வீட்டில் இருக்கப்ப ஒரு ஃபீல் குட் மூவி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மெட்ராஸ் மேட்னியை பார்க்குறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணிருக்குன்னா குடும்பஸ்தன் மணிகண்டன் ஒரு அந்த கேரக்டர் ஜஸ்டிஃபைட் பண்ணினாலும் அது ஏன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் மனசுலையும் அந்த கேரக்டர் பதிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லார் வீட்லையுமே இப்படி ஒரு ஆள் இருக்கான்ல, ஒரு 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 வேலை இல்லைன்னா அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், எங்கெங்க கடன் வாங்குவான் அந்த இஎம்ஐ அடைக்கிறதுக்கு. அது சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து உள்ள ஜாதியை பற்றி பேசியிருப்பாங்க. என்னம்மா இப்படி இது பளிச்சுன்னு எஸ்சி போட்டுட்டு வரீங்க சார், எஸ்சிங்க சிவனாண்டி கேட்டரிங் சர்வீஸ், ஓ அதுவா அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல பேசுன ஜாதி அடிச்சு நொறுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் எண்டில் வந்து அவங்க ஹீரோனே காரில் போயிட்டு இருப்பாங்க ஒரு பிரசவ வழியில. அப்போ கேட்பாரு, என்னம்மா சோப்பு உன் கையிலமா சாப்பாடுலாம் போட்டான், சோத்தா தானே ஆக்கி போட்டான் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது சூப்பராக இருந்தா அப்புறம் என்ன எஸ்சி கட்டிட்டு வந்தேன் கட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி நம்ம சில பேர்லாம் வந்து மாரி செல்வராஜ் ஜாதியை அடக்குமுறை ஒடுக்குமுறை அவர் எப்படி சொல்ல அவர் விதமாக சொல்லுவார். ஆனால் ஒரு சில பேர் இந்த ஜாதியை எப்படியெல்லாம் வந்து இப்படி கடத்திட்டு இப்படி இப்படி சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறதுல அந்த டேரக்டர் கையார்ந்த டேரக்டர் போல சூப்பராக அந்த விஷயத்த கன்வே பண்ணிட்டு போனது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துது. ஏன்னா இந்த காலகட்டத்திலையும் மாற்று சமூகத்தின் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க நடக்கிற கஷ்டத்தையும் வந்து வெளில சொல்ல மாட்டாங்க. இந்த படத்துல வந்து அது எவ்வளோ அழகா வந்து அந்த கோர்வையை சொல்லிட்டு போயிருந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடத்துல வந்து குடும்பஸ்தன் படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அநேகமா இந்த படம் ஒன்றா போக வேண்டியது. நான் ரொம்ப நேரம் யோசிச்சு இதை ஒன்றா வைக்கலாம் அப்படிங்கிறப்ப வச்சிருந்தேன். சரி அப்புறம் இது ரெண்டாயிரம் வச்சிடும், இதை நம்ம அந்த படம் தான் ஒன்று போகணும் அப்படின்னு நினச்சது. ஃபர்ஸ்ட்ல இருக்குது 2025 எனக்கு பிடிச்ச ஃபர்ஸ்ட் அப்படின்னு திரைப்படம் அது மாரிசன். என்னடா அது மாரிசன் அப்படி எது படம் வந்திருக்கா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு Tamil சினிமாவுக்கு புது படம்னு சொல்லலாம். ஏன்னா மெய்யழகனும் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்தது. இரண்டு கதையை வச்சு அது உள்ளே இன்டராக்ட் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பண்ணியிருந்தாங்க. ஸோ மாரிசன் யுவன் சங்கர் ராஜா இசையில வந்த படம் திரைப்படம் அது. பகத் ஃபாசில், வைகை புயல் வடிவேல் டிஃப்ரெண்டான தன் மறதி அப்படின்னு நினச்சிட்டே ஒரு ஆளை நம்ப வச்சுட்டு போறப்ப எண்டுல போய் அவர் விஷயம் நடக்கும் பாருங்க. ஐயோ அதெல்லாம் தெரிஞ்சுட்டேன். இப்போ நான் ஏன் இந்த படத்தை நான் சென்டர்ல ஃபர்ஸ்ட்ல வச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு மாரிசன் திரைப்படத்தை பார்த்தவங்க தான் தெரியும் இவன் ஏன் இந்த படத்தை ஃபர்ஸ்ட்ல வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது உள்ள பேசப்பட்ட விஷயங்கள் பயங்கரமான விஷயம். ஒரு பெண்களுக்கு நடக்கிற அட்டுழியத்தையும் சின்ன குழந்தைகளை இவனுக்கு எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விதத்தையும் வந்து மாரிசன் பொழந்து எடுத்திருக்கோம். நம்மளுக்கு படம் போயிட்டே இருக்கும், என்னடா இது என்னடா இது லோட ஆனா ஒரு கட்டத்தை நெருங்க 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 பயங்கரமா இருக்கு. என்னடா இது நம்ம இப்படி நினைச்சோமே இது இப்படியா இருக்கு, பகத்து நீ என்னடா இப்படி தான் வைகை பூ இப்படி தான் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட்ல அந்த படத்தை கையாண்டுருக்காங்க. அநேகமா இந்த படம் வந்து கேரளாவில் ஓடி இருந்தா ஒரு கோடிக்கணக்கில் கோடி கோடியே வசூலிச்சிருக்கும் போல. தமிழ்நாட்டில் பண்றதால யாருக்கும் என்ன ஒரு கிழவுனே தெரியாம எல்லாம் விட்டுட்டானோ. Tamil சினிமா தவற விட்ட படங்கள்ல எனக்கு இந்த படம் ஒண்ணு. ஏன்னா வந்து கொண்டாட மறுத்து நம்ம மெய்யழகன் எப்படி நம்ம தேட்டரில் விட்டுட்டு நம்ம வந்து ஓடிடியில் வந்து தூக்கி வச்சு கொண்டாடினோமோ அதே மாதிரி இந்த படத்தையும் தேட்டரில் விட்டுட்டு ஓடிடிலாம் சில பேர் நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்துட்டு. ஸோ அந்த பொறுத்தல வந்து மெய்யழகன் அந்த படம் நல்ல படம். இது மாரிசன் அதுவும் சூப்பரான படம். ஏன்னா மெய்யழகன் எனக்கு ஒரு சின்ன விஷயம் ரொம்ப ரொம்ப சொல்லணும்னு நினச்சி நான் சொல்லிட்டேன், தப்பா சரி. மெய்யழகன்ல அது டைட்டில் மட்டும் மெய் அழகனா இல்லை, அதுல உள்ள இருக்க எல்லாருமே மெய் அழகனா இருக்கும். எடுத்துக்காட்டு இந்த எண்டு கார்டு போடுறப்ப கூட தமிழ்ல எல்லாரு பேரும் எழுதியிருக்கும். ஸோ அந்த தமிழ்ல எழுதியிருக்கிறத பார்த்தாலே எனக்கு அது எவ்வளோ சொல்றது நம்ம விவரிக்க முடியாதுல்ல. பொன்னியின் செல்வன் Tamil ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி இருந்தாலும் டைட்டில் மட்டும் தமிழ்ல வச்சு உள்ள எல்லாம் இங்கிலீஷ்ல எழுதுவாங்க. ஆனா மெய்யழகன்ல எல்லாமே தமிழ்ல இருக்கும். அது மெய்யழகன் ரொம்ப ரொம்ப க்ளோஸான படம், ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் மெய்யழகன். தவற விட்டோம்.
பரவாயில்ல, it's happen, ஒன்றும் பண்ண முடியாது. 2025 எல்லாருக்கும் பிடிச்ச படம் எதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதில் நான் என்னோட ஆர்டர் வைஸ் நான் வந்து திரைப்படத்தை அடுக்கியிருக்கேன். இல்லை உங்களோட ஆர்டரும் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரவு கொடுங்க. வீடியோ பார்க்குறீங்க ஒரு லைக் பண்ணீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அடுத்த வீடியோ எது போடலாம், 2025 திரைப்படம் போடலாம், நல்லா இருக்கு இது பாருங்க. இல்லை அப்கமிங் 2026 வரக்கூடிய படங்கள்ல எது நல்லா இருக்கும், எது நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்டிங்கன்னா அதையும் போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச படத்தை இந்த வரிசையில் இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து எதை நான் பற்றி பேசலாம் நம்மளுக்கு வந்து சேனலில், அப்புறம் வந்து சினிமாவில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசலாமா, இல்லை வந்து சினிமாவில் நடக்கிற அடிக்கடி இல்லை இப்போ ரீசெண்டாக கூட கிளாஸ் நடந்துட்டு 9 நான் வரட்டா பண்ண 10ஆம் தேதி நீ வரட்டா கிளாஸ் நடக்குது, இதை பற்றி பேசலாமா, இல்லை வேணாம் இதை விட்டுருப்பா அப்படின்னு சொன்னாலும் ஒரு சந்தோஷம்தான். Tamilcima எல்லாருமே வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்குள்ள நம்மளே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தவறு பண்ண வேணாம். நல்ல நல்ல திரைப்படம் ஆதரிப்போம், சேனலை ஆதரிங்க. ஏதாவது உங்களுக்கு கீழே தெரிவிக்கணும், கமெண்ட் தெரிவிக்கணும்னா கீழே தெரிவிங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.